Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா உளுந்து தேங்காய் பால் கஞ்சி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, உளுந்து அரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன், வெல்லம் இரநூறு கிராம், தேங்காய் இது மூணு கீத்து, சின்ன துண்டு சுக்கு, நாலு ஏலக்காய். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த உளுந்து இருக்கு இல்லையா, அதை ஊற ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. உளுந்து பருப்பு மூணு மணி நேரம் நல்லா ஊறி வச்சு இதை வந்து இப்போ உளுந்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு அடிகனமான இது போல் பாத்திரத்தில் இந்த உளுந்தை ஊற்றிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்தோம்ல, இந்த உளுந்தை ஊற்றிக்கலாம். இதை கொஞ்சம் வாஷ் பண்ணி இது தண்ணியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதையும் வாஷ் பண்ணி இதுலேயே ஊற்றிடுங்க. அடுத்து இதே ஜாரில் இந்த தேங்காய் பல்லு பல்லாக திருகி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இது சுக்கு ஏலக்காய் இது மூணையும் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த தேங்காய் சுக்கு ஏலக்காய் இது மூணையும் போட்டதையும் இந்த பேஸ்ட்டை வந்து இந்த உளுந்து அரைச்சி வச்சோம்ல அதிலே போட்டு இந்த மிக்சி ஜாரையும் ஒரு அரை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுருங்க. இப்போ அந்த உளுந்து தேங்காய் பால் இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் வந்து ஒரு அரை அரை சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா இது போல் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சோம்ல இரநூறு கிராம் வெல்லம், அதோட ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து பாகு காய்ச்ச வேண்டாம், ஏன்னா வெல்லத்தில் தூசு மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் ஆனோடனே வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உளுந்து தேங்காய் ரெண்டும் அரைச்சதற்குள்ள அரை ஸ்பூன் தண்ணி மே ஊற்றி நல்லா கிளறி வச்சுருக்கோம். இது போல் அடுப்பில் கொதிக்க ஆரம்பித்தோன்னே சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா ஏன்னா தேங்காய் உளுந்தெல்லாம் இருக்கனால அடி பிடிக்கும். அதனால் அடிக்கணமான பாத்திரம் வச்சு இது போல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ உளுந்தும் தேங்காயும் போட்ட இந்த பேஸ்ட்டு இப்போ முன்னாடி தண்ணியாக இருந்துச்சு, இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து இது போல் கெட்டியமாக வருது பார்த்திங்களா. கட்டிகள் இருக்கக்கூடாது, நல்லா நல்லா கிளறி விடுங்க. இது போல் கொஞ்சம் கெட்டியானோன்னே கெட்டியாகுது அப்படின்னா நல்லா கொஞ்சம் வெந்து வருதுன்னு அர்த்தம். உளுந்தும் இந்த தேங்காயும் கொஞ்சம் வெந்து வருது அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த வெல்லம் இரநூறு கிராம் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல வடிகட்டி, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வெல்லம் போட்டாச்சு. வெல்லம் அந்த சிரப் ஊற்றி நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு கிண்டிகிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டிட்டு அப்புறம் இறக்கிடலாம்.
நல்லா கொதிச்சு வருது பார்த்திங்களா? சிம்மில் வச்சு இது மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு கொதி நல்லா வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அரை டம்ளருக்கு இரநூறு கிராம் வெல்லம் போதும். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் ஆட் பண்ணாலும் நாட்டு சக்கரை ஆட் பண்ணாலும் உங்கள் இஷ்டம், எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பபுள்ஸ் வந்து நல்லா நுரைச்சி வருதில்ல. இப்போ கிண்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இற கொதிச்சு விட்டோம்னா இறக்கிடலாம். நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஓகேவா?
இதுவும் நம்ம சுவையான உளுந்து தேங்காய் பால் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது இதில் வந்து நான் இப்போ வந்து பாதாம் ரெண்டும் முந்திரியும் ரெண்டும் பொடிச்சு வச்சுருக்கேன். உங்கள் இது மேலே அப்படியே லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நம்ம தேங்காய் பால் உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த உளுந்தங்கஞ்சி வந்து ஆண் பெண் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. உடல் வலுவாக்கும். மெயினாக பெண்களுக்கு வந்து இந்த பருவம் அடைகிற பெண்களுக்கு, பிரசவ கால கர்ப்பகால பெண்களுக்கெல்லாம் இதை உளுந்து கொடுக்கும்போது ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அவங்க வந்து நிறைய எனர்ஜி இல்லாமல் இருப்பாங்க. இதெல்லாம் கொடுக்கும்போது கொஞ்சம் தெம்பாக இருக்கும் அவங்களுக்கு. இடுப்பு எலும்புகள்லாம் பெண்களுக்கு வலுப்பெறத்துக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க சின்ன குழந்தைங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் கண்ட ஜூஸு இது மாதிரி கொடுக்குறதுக்கு வீட்லேயே நீங்கள் ஹெல்த்தியாக இது மாதிரி உளுந்தங்கஞ்சி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா ரத்த சோகை இல்லாமல் அனிமியா இல்லாமல் நல்லா ஓரளவு குண்டாயிருவாங்க. இது போல் டேஸ்டியான ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.